நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம் ஸோ வாங்க இன்னைக்கான ஜொப்பை பத்தி பார்க்கலாம் ஸ்ரீ கௌரி கணேசா சிட் ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட்ல இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹயர் பண்ணிருக்காங்க இந்த நிறுவனத்திலிருந்து இருந்து மேனேஜர் அசிஸ்டண்ட் பிரான்ச் மேனேஜர் பிசினஸ் டெவலப்மெண்ட் கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவ் போன்ற வேலைகளுக்கு ஆட்களுக்கு ஹயர் பண்ணிருக்காங்க இந்த ஜாப்ல ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஓசூர் சேலம் கிருஷ்ணகிரி ஸோ இந்த ஜோப்ல செய்கிற உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியற நம்பருக்கு உங்கள் ரெசியூம சென்ட் பண்ணு வேலை தேடுபவர்களுக்கு இது ஒரு பொண்ணான வாய்ப்பு போஸ்டில் தெரியற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜோப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜோப்ல ஜாயின் ஆகி எங்களோட ஜோப் ஸ்டூ அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ